கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்கள். சங்கீதம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்கள். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அவர் நம்முடைய ஜெபத்தை தள்ளாதவர், அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காதவர் என்று நாம வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் பாருங்கள், இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். அப்போ நம்முடைய சிந்தை, நம்ம ஒவ்வொரு காரியத்தை குறித்து, நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையை குறித்து, ஒவ்வொரு மனிதர்களை குறித்து நம்முடைய நினைவில் என்ன இருக்கிறது, நம்ம என் என்ன சிந்திக்கிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்பு உள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். இவையெல்லாம் நாம சிந்திக்க வேண்டிய சிந்தனைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை ஒட்டு மொத்தமா நம்ம பார்த்தோம்னா இவை அனைத்துமே தேவனுக்கு ஏற்ற சிந்தையா இருக்கிறது. எப்போ நம்ம மாம்ச பிரகாரமா மனுஷனுக்கு ஏற்ற விதமா ஒவ்வொரு காரியத்தையுமே பார்க்கிறோமோ, சிந்திக்கிறோமோ, அதுதான் அக்கிரம சிந்தையாக காணப்படுகிறது. அதன் விளைவாக பாவம் செய்கிறவர்களா இருப்போம். அதன் விளைவாக பாவம் உண்டாகிறது. நம்முடைய சிந்தையின் மூலமாக நம்முடைய தேவனுடைய நாமம் மகிமைப்படணும், அவருடைய நாமம் பரிசுத்தப்படணும், அவர் மகிழணும், அவருடைய பெயர் கனம் பெறணும். நம்முடைய சிந்தை தேவனுக்கு ஏற்றதாக, அவருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். பாருங்க, யெரொபெயாம் என்கிற ஒரு ராஜாவை குறித்து ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டு பதிமூன்று ஆகிய அதிகாரங்களை நம்ம வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ராஜ்யபாரம் வந்து தாவீதுக்கு பிறகு சாலோமோன் செய்த தவறினால அந்த ராஜ்யபாரம் சாலோமோனுக்கு பிறகு அது ரெண்டாக பிரிகிறது. பன்னிரெண்டு கோத்திரங்கள்ல பத்து கோத்திரங்களை வந்து கர்த்தர் யெரொபெயாமின் கையிலே ஒப்பு கொடுக்கிறார். இந்த யெரொபெயாம் சாலோமோனுடைய ஊழியக்காரனாக இருந்தவன். யூதா மற்றும் பென்யமீன் ஆகிய ரெண்டு கோத்திரங்கள் மாத்திரம் சாலோமோனின் மகனாகிய ரெகோபெயாமின் கையில் இருக்கிறது. மீதி பத்து கோத்திரங்களும் இந்த சாலோமோனுடைய ஊழியக்காரனாகிய யெரொபெயாம் கையிலே ஆண்டவர் கொடுக்கிறார். இது முழுக்க முழுக்க கர்த்தருடைய ஒரு கிருபை, கர்த்தருடைய ஒரு தெரிந்து கொள்ளுதலின் பொருட்டு அந்த யெரொபெயாம் கையிலே இந்த ராஜ்யபாரம் கிடைக்கிறது. அவன் இஸ்ரவேலை ஆளுகை செய்கிறான். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது பாருங்கள், ஒன்று ராஜாக்கள் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, யெரொபெயாம், இப்போது ராஜ்யபாரம் தாவீது வம்சவசமாய் திரும்புகிறதா இருக்கும். இந்த ஜனங்கள் எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்திலே பலிகளை செலுத்த போனால் இந்த ஜனங்களின் இருதயம் யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாம் என்னும் தங்கள் ஆண்டவன் வசமாய் திரும்பி அவர்கள் என்னை கொன்று போட்டு யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாமின் பாரிசமாய் போய்விடுவார்கள் என்று தன் மனதிலே சிந்தித்து கொண்டிருந்தான். இந்த யெரொபெயாமுக்கு மனதிலே ஒரு சிந்தனை வருகிறது. என்ன? இந்த ஜனங்கள், இஸ்ரவேலின் ஜனங்கள் யூதாவில் இருக்கிற எருசலேமில் போய் கர்த்தரை தொழுது கொள்ள போனால் இவர்கள் அங்கே போகும்போது அங்கே இருக்கிற அந்த ராஜா சாலோமோனுடைய குமாரன் ஆகிய ரெகொபெயாம் பக்கத்துல சார்ந்து கொண்டு என்னை கொன்று போட்டு விடுவார்கள் என்று சொல்லி அப்படி ஒரு சிந்தனை, அப்படி ஒரு சிந்தனைக்கு அவன் அங்கே இடம் கொடுக்கிறான். அந்த ஒரு சிந்தனை அவனுக்கு உண்டானது நிமித்தம் பாருங்க, அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் ராஜாவானவன் யோசனை பண்ணி பொன்னினால் இரண்டு கன்று குட்டிகளை உண்டாக்கி ஜனங்களை பார்த்து, நீங்கள் எருசலேமுக்கு போகிறது உங்களுக்கு வருத்தம், இஸ்ரவேலரே, இதோ இவைகள் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின உங்கள் தேவர்கள் என்று சொல்லி ஒன்றை பெத்தேலிலும் ஒன்றை தானிலும் ஸ்தாபித்தான். இந்த காரியம் பாவமாயிற்று. ஜனங்கள் இந்த ஒரு கன்று குட்டிக்காக தான் மட்டும் போவார்கள். கர்த்தரை தொழுது கொள்ளும்படி தன்னுடைய ஜனங்கள் எருசலேமுக்கு போகாதபடிக்கு அவர்களை தடை செய்து அவனே ஒரு யோசனை பண்ணி அவன் அவனுடைய தேசத்திலே ஒரு ரெண்டு பொற்கன்று குட்டிகளை செய்து வைக்கிறான். இவைகள் தான் உங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்த தெய்வங்கள் என்று சொல்லி அதற்கு பலி செலுத்தி அதற்கு ஆராதனை செய்யும்படி இந்த ஜனங்களை பாவத்துக்குள்ளாக உட்படுத்துகிறான். இந்த காரியம் கர்த்தருக்கு முன்பாக பாவமாயிற்று. பாருங்க, யெரொபெயாமுக்கு சாதகமான அனுகூலமான ஒரு ஒரு காரியம் கர்த்தரால் எரேபியா யெரொபெயாமுக்கு உண்டானது. ஆனால் என்ன நடந்தது? யெரொபெயாம் கர்த்தரை மறந்து போகிறான். ஒரு கட்டத்துல அவன் என்ன நினைக்கிறான் என்றால், அவனுடைய சுய பலத்தினால, அவனுடைய சுய சாமர்த்தியத்தினால, திறமையினால அவன் இந்த காரியத்தை பெற்றுக்கொண்டான் என்று நினைத்து அதை தக்க வைக்கும்படி என்ன செய்யலாம் என்று அவன் யோசிக்கிறான். அப்படி தனக்கென்று மாம்ச பிரகாரமாக அவன் யோசிக்க ஆரம்பிக்கும் போதே அவனுடைய சிந்தை அக்கிரமத்தை அக்கிரமத்தை செய்வதற்கு ஏதுவாக மாறுகிறது. அதன் விளைவாக பாவம் உண்டாகிறது. தொடர்ந்து நம்ம அவனுடைய காரியங்களை பார்த்தோம்னா, அவன் வந்து பொல்லாத வழியை விட்டு விலகாமல் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டே இருந்தான் என்று பார்க்கிறோம். பாருங்கள், அதே ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, யெரொபெயாமின் வீட்டாரை பூமியின் மேல் வைக்காமல் அதம் பண்ணி அழிக்கும்படியாக இந்த காரியம் அவர்களுக்கு பாவமாயிற்று. தொடர்ந்து அவர்களுடைய வழிகளை வந்து அவர்களுக்கு எடுத்துக்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு தந்திருக்கிறார். அநேக ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நம்ம நாம் அனுபவிக்கிறோம். நம்முடைய குடும்பத்திலே பிள்ளைகள் பெற்றோர்கள் உறவா இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி இடையே உள்ள உறவா இருக்கலாம், இல்லை எந்த ஒரு நன்மை எந்த ஒரு ஆசீர்வாதங்களா இருக்கலாம். அவை ஒவ்வொன்றையும் குறித்து நம்முடைய சிந்தை எப்படி இருக்கிறது? கர்த்தரை உயர்த்துகிறதா இருக்கிறதா, இல்லை நாம நம்முடைய சுயத்தை நம்பிக்கொண்டு சார்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய பிரயாசத்தினால தான், நம்முடைய திறமையினால தான், நம்முடைய செல்வாக்குனால தான், நம்முடைய அழகுனால தான் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறோமா? சங்கீதக்காரன் சொல்லுகிறான் பாருங்கள், எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் போது தான் நம்ம எல்லா காரியத்திலையும் நம்முடைய இருதயம் சமாதானத்தை அனுபவிக்க முடியும். இங்கே யெரொபெயாம் அவனுடைய சிந்தையை காத்துக்கொள்ள அவன் தவறினான். அவனுக்குள்ள ஒரு பயம், அந்த மாதிரி என்னை கொன்று போட்டு ராஜ்யபாரத்தை எடுத்து போடுவார்கள் என்கிற பயம் வந்த உடனே அவன் கர்த்தரை தேடாமல் அவன் சுயமா சிந்திக்க தொடங்கிவிட்டான். ஆகவே தான் நம்முடைய சிந்தையை காத்துக்கொள்வதற்காக வசனம் சொல்லுகிறது பாருங்கள். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறு ஏழு ஆகிய வசனங்கள் நாம வாசிக்கும் போது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் குறித்து நம்ம கர்த்தரிடத்துல தெரிவிக்க வேண்டும், நம்ம கர்த்தரிடத்துல விசாரிக்கணும். தாவீது அப்படித்தான் அவனுடைய சிந்தையை காத்துக்கொள்கிறான். தாவீதை சவுல் அனுதினமும் அவனை தேடுறான், அவனை துரத்துறான், அவனை பிடித்து எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவனை நெருக்கி கொண்டே இருக்கிறான். ஆனால் இந்த தாவீதின் மேல ஆண்டவர் ஏற்கனவே ராஜா என்கிற அபிஷேகத்தை வைத்து விட்டார். இருந்தாலும் சவுல் இவ்வளவா நெருங்கின போதும் தாவீது கர்த்தரை விட்டு பின்மார் பின்மாறவில்லை. அவனுக்குள்ள அந்த ஒரு பின்மாற்றமோ வேற எந்த ஒரு பாவம் செய்யக்கூடிய அந்த மாதிரி சிந்தனை, சவுலை கொலை செய்ய வேண்டும் என்கிற அந்த எந்த ஒரு சிந்தனையுமே அவனுக்குள்ளால தோன்றவில்லை. காரணம், ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே தாவீது கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறவனா காணப்படுகிறான். பாருங்கள், ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே பெலிஸ்தியர் வந்து கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி அதை கொள்ளை அடிக்கிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்படுகிறது. தாவீது கேள்விப்படுகிறான். உடனே தாவீது என்ன செய்கிறான் என்றால், ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தியரை முறிய அடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தியரை முறிய அடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். கர்த்தரிடத்தில் அவன் விசாரிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் அந்த பெலிஸ்தியரை முறியடித்து அந்த கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று. உடனே தாவீது போகும்படி புறப்பட்ட உடனே அடுத்த வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, அவனோட கூட இருக்கிற மனிதர்கள் அவனை பயமுறுத்துகிறார்கள். இப்ப இங்க இருக்கிறப்பவே நம்ம பெலிஸ்தர் நினைக்கும் போது இவ்வளோ பயமா இருக்கிறது, இனி அங்க போய் அவங்கள ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து யுத்தம் பண்ணும்போது இன்னும் எவ்வளோ பயமா இருக்கும் என்று சொல்லி தாவீதை பயமுறுத்துகிறார்கள். உடனே தாவீதுக்கும் ஒரு சந்தேகம், ஒரு பயம் எல்லாமே அவனுடைய சிந்தையை ஆட்கொள்ளுகிறது. உடனே அவன் என்ன செய்யறான்னா, திரும்ப கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறான். பாருங்கள், அதே அதிகாரம் நான்காவது வசனத்தில், அப்பொழுது தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு உத்தரமாக, நீ எழும்பி கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். முதல் ஆண்டவர் என்ன சொல்லுறார் என்றால், நீ போ, நீ பெலிஸ்தியரை அடித்து அவர்களை ரட்சிப்பாய், நீ ரட்சிப்பாய் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். நான் என்று சொல்லும் போது நான் இந்த இடத்துல ஆண்டவர் நான் செய்வேன் என்று சொல்லுகிறார், நான் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைக்கு பிறகு தாவீதுக்கு எந்த ஒரு சந்தேகமோ எந்த ஒரு குழப்பமோ அந்த இடத்துல உண்டாகல. எப்படி நம்மளால ரட்சிக்க முடியுமா, இல்லை அவர்கள் பட்டயத்தை எடுத்து நம்மளே வெட்டி போடுவார்களா என்கிற எந்த ஒரு சந்தேகமோ பயமோ இல்லாமல் அடுத்த வசனத்தை நீங்க நம்ம வாசிச்சோம்னா ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அப்படியே தாவீது தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு கேகிலாவுக்கு போய் பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணி அவர்களில் அநேகம் பேரை வெட்டி அவர்கள் ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு போனான். இவ்விதமாய் கேகிலாவின் குடிகளை ரட்சித்தான். எப்போ வந்து கர்த்தர் நான் அவர்களை ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறாரோ அப்பொழுது தாவீதுக்கு அந்த உள்ளான விடுதலை உண்டாகிறது. உள்ளான விடுதலை உண்டானதுன்னு ஆட்டோமேட்டிக்காவே அவனுக்கு உள்ளால ஒரு தைரியம் வருகிறது. கர்த்தரை பற்றி கொண்டு போய் அவன் ஜெயிக்கிறான். வெளிப்படையான விடுதலையும் வெற்றியும் அவன் அங்கே பார்க்கிறான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமாவை சிறை பிடிக்கும்படி, அதாவது ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரியத்துல நம்முடைய ஆத்துமா சிறையாகும்படி சத்ருவானவன் தினமும் நம்மை தொடர்ந்து நெருக்கி கொண்டிருப்பான். அதற்காக பல சூழ்நிலைகளை நம்முடைய வாழ்க்கையில் அவன் கொண்டு வருவான். அப்போ நாம வந்து இந்த இடத்துல தாவீது பாருங்க, தாவீது நீ ரட்சிப்பாய் என்று கர்த்தர் சொல்லும் போது அவன் தன்னை பார்த்த போது அவனுக்குள்ளே வந்து ஒரு சில குழப்பங்களை சந்தேகம் வந்தது. அப்படித்தானே நாம நம்மை பார்க்கும்போது நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் நம்ம பார்ப்போம். ஆனா நம்ம எப்ப நம்ம கர்த்தர் கர்த்தர் என்று பார்க்கிறோமோ நம்முடைய இருதயம் நம்முடைய சிந்தனையும் அவர் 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 ரட்சிப்பார், அவர் இதை செய்வார், அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டார் என்று நம்ம பார்க்கிறோமோ நம்முடைய உள்ளான மனிதன்ல வந்து நம்ம அந்த விடுதலையை நம்ம உணர முடியும். ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற ஆத்மா என்பது அது கர்த்தர் அவருடைய இரத்தத்தை கொடுத்து மீட்டு கொண்டது, இயேசு கிறிஸ்துவோட இரத்தத்தை கொடுத்து மீட்டு கொண்டது. அது சிறைக்குட்படுத்துகிற எந்த ஒரு அதிகாரமும் உரிமையும் நமக்கு இல்லை. ஆகவே தான் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுடைய சிந்தையை நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த ஆத்துமாவை அவர்தான் ரட்சித்தார், அவர்தான் மீட்டார். அவர் மீட்டுக்கொண்ட ஆத்துமாவை எல்லா சூழ்நிலையிலும் அவர் ரட்சிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆகவேதான் பாருங்க, தாவீதை வந்து சவுல் நாள்தோறும் நெருக்கி கொண்டிருக்கிறான். அவன் கன்மலையிலும் வனாந்தரத்திலும் கெபிகள்லையும் காடுகள்லையும் போய் ஒளித்து கொண்டிருக்கிறான். இருந்தாலும் விடல, அவன் அனுதினமும் அவனை நெருக்கிட்டே இருக்கிறான். அப்போ தாவீது பாடிக்கொண்டுதான் இருக்கிறார். எப்போ ஆத்துமா விடுதலை ஆகுதோ அப்பதான் நம்மளால பாட முடியும். ஏன்னா அப்பதான் நம்முடைய இருதயத்துக்குள்ள அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கும். இருதயத்துக்குள்ள என்ன இருக்கு இல்லையோ, ஆனா அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் நம்முடைய இருதயத்துல இருக்கும். அதன் விளைவாக நம்முடைய உதடுகள் பாட ஆரம்பிக்கும். பாருங்க, அதே அதிகாரம் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, சவுல் அனுதினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. இப்படித்தான் சத்ரு நம்மை அனுதினமும் தேடுறான். நம்முடைய ஆத்மாவை எப்படியாவது எதுலையாவது சிறையாக்கலாம். சில வேளைகளை நம்ம யோசித்து பார்ப்போம், நம்ம எல்லா எல்லாமே நம்மை சுற்றி இருக்கும். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம குழம்பிக்கொண்டு சந்தேகப்பட்டு வருத்தப்பட்டு துக்கப்பட்டுட்டு இருப்போம். நம்முடைய ஆத்மால ஒரு சந்தோஷமே இருக்காது. உள்ளான மனுஷன் அப்படியே ஒரு இரும்புல அடைப்பட்டது மாதிரி, ஒரு சிறைக்குள்ள போனது மாதிரியான உணர்வு நமக்குள்ள இருக்கும். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறது அதுதான். முதல்ல வந்து நம்ம எதுல எல்லாமோ விடுதலை கேட்கிறோம். வியாதியிலிருந்து விடுதலை வேணும்ப்பா, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வேணும், இந்த சூழ்நிலையிலிருந்து எனக்கு விடுதலை வேணும். ஆனா இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு ஒரு உண்மையான ஒரு விடுதலை எதுல வேணும்னா நம்முடைய ஆத்மாவில தான் வேணும். நம்முடைய ஆத்மாவில தான் வேணும். அதை தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார். இதுதான் வசனம் கூட சொல்லுகிறது, பாபிலோனில் குடியிருக்கிற சியோனை உன்னை நீ விடுவித்துக் கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும். ஆண்டவர் நம்முடைய ஆத்மாவை ரட்சித்திருக்கிறார், அவருடைய ரத்தத்தை கொடுத்து. ஆனா நம்ம இன்னும் அதை சுதந்திரிக்காதவர்களாக இருக்கிறோம். முதல்ல நாம அதை சுதந்திரிக்கணும். அப்பதான் மற்ற எல்லா காரியத்திலையும் நம்ம விடுதலையே பார்க்க முடியும். இதே தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கவலைப்படுகிறதுனால் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்ட முடியும்? மிகவும் அற்பமான காரியம் முதலால் உங்களால் செய்யக்கூடாமல் இருக்க நீங்கள் கவலைப்படுகிறது என்ன என்று சொல்லுகிறார். அப்ப நாம ஒண்ணுல உறுதியா இருக்கணும். நம்முடைய சிந்தை மாறுகிறது என்றாலே நம்ம உடனடியாக கர்த்தருடைய சமூகத்துல வரணும், அவரிடத்துல விசாரிக்க வேண்டும், அவர் மேல உள்ள நம்பிக்கை அறிக்கை பண்ண வேணும். அவர் செய்வார், அவர் நடத்துவார், அவர் கைவிட மாட்டார். ஏன்னா தாவீதுக்கு அதுதான் நம்பிக்கை கொடுத்தது. நான் ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்ன உடனே அந்த நம்பிக்கை அவனுக்கு உள்ளான விடுதலையை கொடுத்தது. நாமும் அந்த உள்ளான விடுதலை உடையவர்களா இருக்கணும். கர்த்தர் நமக்கு பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை தினமும் நாம காப்பாற்ற வேண்டியதுதான் வசனம் சொல்கிறது. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற அனுதினமும் நீங்க பாடுபடணும். முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நம்ம தக்க வைக்கிறவர்களாக இருந்தால் எது இருக்குதோ இல்லையோ நாம வந்து சமாதானம் உள்ளவர்களா, நிறைவுள்ளவர்களாக நாம வாழ முடியும். ஆகவே நமக்கு வரக்கூடிய சிந்தனையின் போக்கிலேயே நாம சென்று கொண்டிருந்தால் அது நம்மை பாவத்தில் கொண்டு போய் சேர்க்கும், நம்முடைய ஆத்மாவை சிறைக்குள்ளாக கொண்டு போகும். அது இல்லாமல் அந்த சிந்தையை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நம்ம காத்து கொள்ளும் போது தேவனுக்கு ஏற்ற சிந்தையாக மாறுவதோடு நம்ம ஆத்மாவில் ஒரு விடுதலையோடு எல்லா காரியங்களையும் நம்ம விடுதலை உணர்வை பார்க்க முடியும். ஆத்மாவை எந்த ஒரு காரியமும் சிறைப்பிடிக்க நம்ம அனுமதிக்காம இருக்கும் போது தாவீத மாதிரி சவுல் எவ்வளவுதான் துரத்தட்டும், அவனுடைய ஆத்துமாவை அவனால சிறைப்பிடிக்க முடியல. அவன் ஓடிட்டே இருந்தாலும் கர்த்தரை பாடிக்கொண்டே இருக்கிறான். இன்னைக்கு சவுல் மாதிரி நம்மை துரத்துவது நம்முடைய சூழ்நிலைகள் தான். ஸோ எல்லா சூழ்நிலையிலும் நான் அல்ல, அவர் அவர் என்று நாம பார்க்கும்போது நாமும் தாவீதை போல ஓடிக்கொண்டே இருந்தாலும் கர்த்தரை துதித்து பாடுகிறவர்களாக இருப்போம். இதை உண்மையா நம்ம வாஞ்சித்தோம்னா கர்த்தர் நிச்சயமாக எந்த சத்ருவின் கையில நம்மை விட்டு கொடுக்க மாட்டார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த வேளைக்காக உம்மை நன்றியோட துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, உம்மை போற்றுகிறோம்ப்பா, உம்மை உயர்த்துகிறோம். நான் பாடும்போது என் உதடுகளும் நீ மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும் என்று சொன்னது போல தகப்பனே அப்பா, நீங்க மீட்டுக்கொண்ட ஆத்துமா எங்களுக்குள்ளாக இருக்கிறது ராஜா. அந்த ஆத்துமாவை எந்த ஒரு காரியமும் சிறைப்பிடித்து போக நாங்க விடாதபடிக்கு தகப்பனே எப்போதும் உம்மையை பற்றி கொள்ள ராஜா, உம்மையே எங்களுக்கு முன்பாக நிறுத்த நான் அல்ல, எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் என்கிற அப்பா, அந்த உம்மையே நோக்கி பார்க்கிற அந்த இருதயத்தை தாங்க. எங்களுக்குள்ளாக காணப்படுகிற எல்லா சுயமும், நான் என்கிற சுயம் எங்களை விட்டு அகன்று போகட்டும் ராஜா. அதை சுட்டெரித்து போடுவீராக தகப்பனே. அந்த ஆத்மா எந்நேரம் விடுதலையோடு உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க அனுகிரகம் செய்யுங்கப்பா. சவுல் அனுதினமும் தாவீதை தேடியும் நீர் அவனை அவன் கையில் விடவில்லை தகப்பனே. நீர் அப்படி எங்கள் வாழ்க்கையிலும் செய்ய போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உம்மை துதித்து கொண்டு உம்மை பாடிக்கொண்டு தகப்பனே அந்த சூழ்நிலையை கடக்கிறவர்களாக அப்பா ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க. ஒவ்வொரு மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.